Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் நிச்சயமாக ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக நிம்மதியாக தூங்கு. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சியிலிருந்து மட்டும் விலகிவிட நினைக்காதே. மனதில் ஏற்படும் ஆசைகளை நிறுத்தி வைப்பது கொஞ்சம் கஷ்டம்தான். மனதில் ஏற்படும் வலிகளின் விளைவு துன்பம். எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதற்கும் இடம் தர நினைக்க வேண்டாம். எத்தனையோ தருணத்தில் துயரங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். இழந்தது அனைத்தனையும் வந்து சேரப்போகிறது. நிச்சயமாக நாளை காலை பொழுதில் உன் கைகளில் அனைத்தையும் உன் சாயப்பா நிச்சயமாக சேர்த்து விடுவேன். வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயமாக உன்னை வாழ வைப்பேன். மனதில் இருக்கும் குழப்பங்களை தவிர்த்து சாயி சாயி என்று என்னை மனதில் நிறுத்தி தொடர்ந்து பூஜித்து கொண்டே இரு. உனக்கானது நல்லது நடக்கும். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது அத்தியா சாத்தியப்படாது. அவசரமும் படுகிறாய். ஏன் அவசரப்படுகிறாய்? நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து முதலில் நீ முதலில் வெளியே வர வேண்டும். நான் சொல்கிறேன், முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினை. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். ஏன்? நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் இப்பொழுது சூழ்ந்திருக்கிறது. அவற்றையெல்லாம் நீ துச்சமாக நினைத்து விடு. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இருக்கிறது தானே? உனக்கான நல்வழியை, உனக்கான புத்தம் புது மாயமான வாழ்க்கையை உருவாக்கி கொண்டுள்ளேன். உன் கண்களுக்கு அது புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. ஆம் செல்லமே, முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்பட்டு பயந்தால் ஒன்றும் நடக்காது. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கானதை உன் சாயப்பா நிச்சயமாக உன் கரங்களில் வந்து சேர்ப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, நாளை வியாழக்கிழமை உனக்கான ஒரு நாளாகத்தான் அமையப் போகிறது. நிச்சயமாக உனக்கானது உன் கைகளில் சேர்ப்பது உன் சாய்பாபாவின் கடமை அல்லவா? வாழ்க்கை என்பது போராட்டம்தான். கஷ்டங்களை தாங்கினால்தான் வெற்றியடைய முடியும். தோல்வியை கண்டு பயந்து விடக்கூடாது. வெற்றிக்கு எந்த குறுக்கும் வழியும் கிடையாது. புரிகிறதா? முடியும் என்ற நம்பிக்கையே உனக்கான வெற்றியை தரும்.
இளமையில் பேச நேரமில்லாமல் வாழ்ந்தவர்கள் முதுமையில் பேச மனிதர்கள் இல்லாமல் வாழ்ந்து வாழ்கிறார்கள். சில பிரச்சனைகள் பேசினால் தீர்ந்துவிடும், பல பிரச்சனைகள் பேசாமல் இருந்தாலே தீர்ந்துவிடும். உன் மனதிற்கு சரி என்று படுவதை தாமதிக்காமல் உடனே செய்துவிடு. மனதிற்கு சரியில்லை என்று படுவதை தாமதப்படுத்து அல்லது தவிர்த்துவிடு என் செல்லமே. நிச்சயமாக நீ எதிர்கொள்ளும் உணர்வுபூர்வமான ஏமாற்றங்கள் தான் நமக்குள் மாற்றங்களை உருவாக்குகின்றது. வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவது மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். இந்த பிரபஞ்சத்தில் வேதனையும் வலியும் இல்லாத மனிதனே கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவர்கள் யாருமே கிடையாது. இதுதான் உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். கவலைகள் எங்கே இருந்தாலும் புன்னகைகள் நம்மிடம்தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே என் செல்லமே. பிடித்தது போல் வாழ கற்றுக்கொள். யார் என்ன சொல்வார்கள் என்று நாம் நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் நம் அழகான வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து விடாதே. பணம் பணம் என்று ஓடி இறுதியில் உனக்கான நிம்மதியை தொலைத்து விடுகிறாய். இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாம் நிலாவை போலத்தான். சில நாட்கள் வளரும், சில நாட்கள் தேயும், ஒரு நாள் இல்லாமலே போய்விடும். உனக்கு பிடித்ததை போல் இரு, வாழ கற்றுக்கொள், அதில் தவறில்லை. ஆனால் அடுத்தவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க நினைக்க வேண்டாம், அது சரியல்ல. உன் மனம் காயப்பட்டது போதும் என் செல்லமே. பிறர் மனதை காயப்படுத்தாத மனதை உருவாக்கிக்கொள். நம் வெற்றியை வியந்து பார்க்கும் இந்த உலகம் அதற்கு பின்னால் இருக்கும் நம் உழைப்பை பார்க்க மறுக்கிறது. எல்லாம் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். குத்தும் ஊசியிடம் வாதாடி கொண்டிருந்தால் ஆடைகள் தன் அழகை இழந்துவிடும். அதுபோலத்தான் வாழ்க்கை. சில மனிதர்கள் பல்லை காட்டுகிறார்களே தவிர அவர்கள் சிரிப்பதில்லை. நமக்கான திரைக்குள் நாம் வாழும் வரை நமக்கான வெளிச்சம் நம்மை விட்டு நீங்காது. வாழ்க்கையில் அதிக பாடங்களை கற்றுக்கொள்வது புத்தகத்தால் மட்டுமல்ல, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களாலும் தான். ஆகவே எல்லா மனிதரும் ஒரு வகையில் மனநோயாளியாகத்தான் உள்ளார்கள். சிலர் கிழிந்த சட்டையுடனும் பலர் கிழிந்த மனதுடனும். இவர்கள் விரும்பியது தகரம் என்றாலும் அருகில் நீ வைரத்தை வைத்தாலும் அவர்கள் மனம் ஏற்பதில்லை. குணத்தில் மிக உயர்ந்தவர்களும் குணத்தில் அடிமட்டத்தில் இருப்பவர்களும் ஒருபோ ஒருபோதும் தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது என் செல்லமே. ஆகவே எப்போதும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். இடைவிடாது என்னை நினைத்து கொண்டே இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் இருந்தால் உனக்கானதையெல்லாம் இந்த சாயப்பா நல்லபடியாக நடத்தி தருவேன்.
நம்முடைய மனிதன் மனித எண்ணங்கள் எப்படிப்பட்டது என்றால், எங்கோ கிடைக்கும் ஒன்றை அரிதாகவும் அற்புதமாகவும் கற்பனை செய்துவிட்டு அருகில் இருக்கும் அற்புதமான ஒன்றை அற்பமாகவே எண்ணும் குணாதிசயங்கள் கொண்டதுதான் இந்த மனித எண்ணங்கள். நம்மை விமர்சிப்பவர்களுக்கு விளக்கம் சொல்லிக் கொண்டிருந்தால் காலம் வீணாகி வீண் கவலை உருவாகி நமக்குரிய மகிழ்ச்சி காணாமல் போய்விடும். ஆகவே நீ உனது விருப்பம் போல வாழ்வதே மகிழ்ச்சியான வாழ்க்கை. சிலர் உன்னை வெறுப்பார்கள், சிலர் உன்னை விரும்புவார்கள். கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் இது உனக்கான வாழ்க்கை என் செல்லமே. ஆகவே உன்னை யாராவது தப்பாக பேசினாலோ கீழ்த்தரமாக நடத்தினாலோ உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலோ நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. மனதாலும் அதையே நினைத்து கொண்டே இருக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்லி அவர்களுக்கு புரிய வைப்பேன். பெரும்பாலும் மன உளைச்சல் தன்னை பற்றி யோசிப்பதை விட பிறரை பற்றி யோசிப்பதாலேயே ஏற்படுகிறது. முதலில் என்னை பற்றி யோசி. சாயி சாயி என்று என்னை பட்டுமே என்னை பற்றி மட்டுமே யோசி. நிச்சயமாக உன் மனம் அமைதியடையும். நேர்மறை சிந்தனைகள் எல்லாம் வளரும். ஆகவே இந்த பூமியில் நீ சாதிப்பதற்காக பிறந்திருக்கிறாய். உனது வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகவும் வளமானதாகவும் மாற்றத்தான் இந்த சாயப்பா ஒவ்வொரு நிமிடமும் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். நீ எப்பொழுதும் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்லதொரு வாழ்வு நிச்சயமாக நாளை வியாழக்கிழமை நல்ல விதமாக ஆரம்பிக்க காத்திருக்கிறது. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக உறங்கு என் செல்லமே, சந்தோஷமாக உறங்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.